லாஸ்ட்டாக ஸ்டிக்கர் அடிக்க கொடுத்துருந்தோம்ல, அட்வான்ஸ் வாங்கிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் கூட வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த காலத்தில் நாங்கள் அட்வான்ஸ் 500 கொடுத்து விட்ருக்கோம். இவ்வளோ நாள் கழிச்சு சொன்னது போலே அந்த பொருளை கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வேறு யாரும் இல்லை, எங்கள் ஏற்கனவே நான் வீடியோவில் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். இந்த தெரியும்ல, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் ஆர்டர் வந்து எத்தனை நாள், எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு 3 மாதம் இருக்குமா? 3 மாதம் ஆச்சு. நாங்கள் 500 அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம். நாங்கள் நினச்சோம் சரி இனி வரமாட்டாங்க போல நினச்சிருந்தோம்.
அப்படி நினைக்கலாமா?
3 மாதம் கழிச்சு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நிஜமா ரொம்ப சந்தோஷம். வேற நம்ம வீடியோ போட்டிருந்தோம், வீடியோ பார்த்து எவ்வளோ ஆர்டர் கிடைச்சது உங்களுக்கு?
ஆர்டரே வரல வரல.
வேற கேட்டாங்களா?
எல்லாருமே எல்லாமே தெரிஞ்ச கஸ்டமராக இருக்காரு. அவங்க லைனில் போனோன்னா கூப்பிட்டு கேட்குறேன், என்னங்க வீடியோலாம் வரீங்க அப்படியே பரவாயில்ல, உங்களை தான் சொல்றாரு.
ஆ ஆ
ரொம்ப ஐஸ்வர்யம் உங்களை.
நம்ம ஸ்டிக்கர் ஆர்டர் கொடுத்தோம். ஸ்டிக்கரும் நான் பரவாயில்ல, நல்லபடியாக நம்ம கொடுத்த போல நல்லா நல்லா இருக்கு.
ம்.
ஏதாவது இந்த மாதிரி மொபைல் கடைக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஏதாவது தேவைன்னா அதோட நம்பர் கீழே கொடுத்து அதோட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.